ஹலோ,
ஹலோ, ஆ டிஎன்பிஎஸ்சிங்களா
வணக்கம், சொல்லுங்கள் மேடம்.
மேடம்? குரூப் டூ தமிழ் இருக்குல்ல மேடம், அதுக்கு வந்து சோர்ஸ் வந்து எங்கேருந்து மேடம் படிக்கணும்?
ம் சிலபஸில் என்ன கொடுத்துருக்காங்களோ அதை கொஞ்சம் நல்லா.
சிலபஸில் கொடுத்துருக்காங்க மேடம், அது எனக்கு ஓகே மேடம். பட் இந்த குரூப் ஃபோர் கொஸ்டினில் வந்து என்ன பண்ணி வச்சுருக்கீங்க அப்படின்னா, கல்வெட்டு, ஓலைச்சுவடி இதுலேருந்துலாம் கேள்வி கேட்டிருக்காங்க மேடம்.
ம்
அது மாதிரி எந்த இதுலேருந்து வரும், எந்த கல்வெட்டுலேருந்து வரும், எந்த ஓலைச்சுவடியிலேருந்து வரும் அப்படிங்கிற மாதிரியும், இல்லை அது இல்லை நாங்கள் வேறு ஏதாவது புக்கிலேருந்து கேட்போம்
ம் ம் எந்த ஓலை சுவடி எந்த கல்வெட்டுன்னு நாங்கள் சொல்லிட்டோம்னா அப்புறம் பரீட்சை எதுக்கு மேடம் உங்களுக்கு?
அப்படி சொல்ல வரல மேடம். எந்த நூற்றாண்டுக்குள்ளது படிக்கணும்னாலும் சொல்லுங்க மேடம்.
இல்லை இல்லை, கல்வெட்டு ஓலைச்சுவடி புக் எல்லாத்தையும் நாங்களே சொல்லிட்டோம்னா நீங்கள் பரீட்சை எழுத வேண்டாம் மேடம்.
நீங்கள் இப்படி நீங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணில் உள்ள புக்கெல்லாம் கேட்டீங்க அப்படின்னா நாங்கள் எப்படி மேடம் எழுதுவோம்? அப்போ ரெஃபரன்ஸ் புக்குன்னு போடுங்க மேடம்.
அம்மா, கவர்மெண்ட் வேலைக்கு வந்தால் என்ன மாதிரி கொஸ்டின் கேட்டாலும் ஆன்சர் பண்ணணும்.
ஏன் மேடம் பள்ளி புத்தகம் மட்டும் போடுறீங்க? பள்ளி புத்தகம்னு ஏன் மேடம் போடுறீங்க?
கவர்மெண்ட் வேலை வேணும்னா அம்மா நீ.
நீங்கள் வந்து ரெஃபரன்ஸ் புக்கு போடுங்க மேடம். ஓலைச்சுவடி இந்த மாதிரி.
மேடம்.
சார் சொல்லுங்க.
மேடம், எனக்கு இந்த குரூப் டூ டூ ப்ரிலிமினரி எக்ஸாமுக்கு தமிழ் சிலபஸ் எப்படி படிக்கணுன்றது கொஞ்சம் கிளாரிஃபை பண்ணுறீங்களா மேடம்?
சிலபஸ் கொஞ்சம் நல்லா டீப்பாக படிச்சுக்கோங்க சார். எதுவும் சொல்கிறதுக்கு இல்லை, சிலபஸ்லேருந்து தான் கேட்பாங்க. எக்ஸ்ட்ரீம் லெவலில் கொஞ்சம் நல்லா படிச்சுக்கோங்க.
அதான் மேம், அந்த எக்ஸ்ட்ரீம் லெவலுன்றது தான் அந்த அதுக்கான பவுண்டரி நாங்கள் எது தெரிஞ்சால் படிக்கணும் மேம். அந்த எக்ஸ்ட்ரீம் லெவல் எதுன்னு தெரியலிங்க மேம்.
அதெல்லாம் பவுண்ட்ரிலாம் சொல்லிட்டோம்னா அப்புறம் நாங்கள் எதுக்கு எக்ஸாம்லாம் உங்களுக்கு வைக்கிறது?
மேம், இப்போது நீங்கள் கொஷின்ஸ் இல்லை இல்லைங்க மேம், நீங்கள் குவாலிஃபிகேஷன் தாண்டி கொஷின்ஸ் கேட்குறீங்க.
எக்ஸாமே இல்லாமல் நீங்கள் இதுக்கு வேலை வாங்கிட்டு போயிடும்.
அது எங்கேருந்து கேட்குறதுன்னு தெரிஞ்சதுன்னா நாங்கள் கொஞ்சம் படிச்சுப்போம் மேம்.
சரி, இவ்வளோ நாள் இல்லைல்ல, ஏதோ ஒரு முறை கேட்டால் இது பண்ண மாட்டீங்களா? இவ்வளோ நாள் இவ்வளோ டஃப்பாவோ இவ்வளோ இதுவாக வந்ததா? இல்லைல்ல, ஒரு முறை வந்தது, ஒரு முறை வந்ததுக்கே இப்படி இது பண்ணிட்டு இருந்தா எப்படி?
இல்லைங்க மேம், இதே தொடர்ந்துச்சுன்னா என்ன மேம் பண்ணுறது?
அது ஒரே ஒரு முறை தான் வந்தது.
ஒரு முறை வந்ததுன்னு நீங்கள் சொல்கிறீங்க மேம்.
இந்த குரூப் டூவில் அப்படி தான் வரும்ன்றதை மெயின் பண்ணிட்டு கேட்டுருக்கீங்க.
ம் ஆமாம் மேம், இதே திரும்ப தொடர்ந்து தொடர்ந்து வருமான்றது தான் மேம் எங்களுடைய கேள்வியாக இருக்குது.
எப்படியா இருந்தாலுமே வந்து சார், கொஸ்டின்னு ஒன்று வந்துச்சுன்னா அது சிலபஸ்க்குள்ளே தான் வரும். அது டஃப்பாக வருது, லூஸாக லைட்டாக வருதுன்றது அது வந்து உங்களுடைய இதுதான், கண்ணோட்டம் தான். படித்தவங்களுக்கு ஈஸியாக இருக்கும், படிக்காதவங்களுக்கு டஃப்பாக இருக்கும், அவ்வளோதான். ஆனால் நாங்கள் கேட்கறது சிலபஸ்லேருந்து கேட்போம். நீங்கள் தான் வந்து எல்லாத்துக்கும் தயாராகணும். கவர்மெண்ட் வேலைன்னும் போது நம்ம எப்படி கொஸ்டின் வந்தாலும் நம்ம ஆன்சர் பண்ணணும், அவ்வளோதான்.
அது ஓகேங்க மேம், எப்படி கொஸ்டின் வந்தாலும் நாங்கள் ஆன்சர் பண்ண தான் போகிறோம். அது இல்லைன்னு சொல்லல.
ம் ம்
நாங்கள் நாங்கள் வந்து என்னென்னா, நாங்கள் என்ன தேர்வு தேர்வரோட கோரிக்கை என்னென்னா, நாங்கள் கே எங்கேருந்து படிக்கணும் அந்த சோர்ஸ் வந்து நீங்கள் வந்து இந்த இந்த சோர்ஸ் வந்து நாங்கள் கேட்போம் அப்படின்ற ஒரு பவுண்ட்ரி இருந்துச்சுன்னா நாங்கள் அதுக்குள்ளே படிச்சுப்போம்.
சோர்ஸ்லாம் மாட்டாங்க. சோர்ஸு உங்களுக்கு எல்லாமே அதை அதெல்லாம் சொல்ல மாட்டாங்க. சிலபஸ் தான் கொடுப்பாங்க உங்களுக்கு. இதுலேருந்து வரும் கொஸ்டின் அப்படின்னு சிலபஸ் தான் தர முடியும்.
இல்லைங்க மேம், நீங்கள் சில ஓலைச்சுவடி.
வணக்கம் டிஎன்பிஎஸ்சி.
மேம் வணக்கம் மேம்.
வணக்கம்மா, சொல்லுங்கள்.
மேம் இப்போ இந்த குரூப் ஃபோர் முடிஞ்சிச்சுல மேம்,
ம் ஆமாம்மா.
அதில் கொஞ்சம் நைன்டீன் ஃபிஃப்டி த்ரீ கொஸ்டின்ஸ்லாம் இருந்துச்சு மேம். நெக்ஸ்ட் நாங்கள் ப்ரிலிம்ஸ்க்கு ப்ரிப்பேர் பண்ணணும்னா எதை ரெஃபரன்ஸாக வச்சு படிக்கலாம்னு ஒரு ஐடியா கொடுத்தீங்கன்னா.
சிலபஸை வச்சு எடுங்கம்மா. ஏதோ ஒரு முறை வந்து கொஞ்சம் டஃப்பாக கேட்டாங்கன்னா அதே மாதிரியே கேட்பாங்க. ஃபார்ட்டி செவனில் அப்படிலாம் கேட்பாங்க, ஃபிஃப்டி த்ரீல கேட்பாங்கன்னெலாம் பயப்பட வேணாம்மா. ஏதோ ஒரு முறை டஃப்பாகிடுச்சு, உங்களை கேட்டிருக்காங்க, கடினமாக இருந்தது, விடுங்க. அடுத்த எக்ஸாம் சிலபஸில் என்ன இருக்கோ அதன்படி படிங்க. அதையே வச்சுக்கிட்டு பழசையே பேசின்னு இருக்காதீங்க, சரிங்களா?
இதே மாதிரியே வந்துச்சுன்னா என்ன மேம் பண்ணுறது? எங்கள் ஒரு வருஷம் அந்த இது ப்ரிப்ரேஷன் வேஸ்ட் ஆயிரும்ல மேம்.
மாதிரிலாம் வர சரி, இந்த மாதிரி டஃப் எத்தனை முறைம்மா வந்தது? TNPSC நாலு வருஷம் எத்தனை முறை டஃப்பாக வந்தது?
ma'am tough அது ஓகே மேம். இப்போது சரிங்க மேம், குரூப் ஃபோருக்கு வந்துருச்சு மேம். நெக்ஸ்ட்டு ப்ரிலிம்ஸ்க்கு அடுத்து ப்ரிலிம்ஸ்க்கு படிக்கணும் அப்படின்னா ஒரு ஐடியா.
நெக்ஸ்ட்டு அடுத்து அடுத்த பரீட்சை குரூப் டூக்கு சிலபஸில் என்ன சொல்லியிருக்கோமோ அதன்படி படிங்க. கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கொஞ்சம் நல்லா படிங்க, அவ்வளோதான். அதுலேருந்து தான் கேட்பாங்க கேள்வி.
அந்த எக்ஸ்ட்ரா தான் மேம் என்ன.